வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கருவேப்பிலை துவையல் அரைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீவர் வந்த எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டே ஃபீவர் இருக்கும்போது நீங்கள் கஞ்சி தான் குடிக்கணும். ஒரு செகண்ட் டே தேர்ட் டேலாம் நீங்கள் இருக்கும்போது இந்த ரசம் நல்லா மிளகு நல்லா காட்டாக கொஞ்சம் நிறைய மிளகு வச்சு நீங்கள் ரசத்தை வச்சு அதில் அந்த ரசம் சாதத்துக்கு இந்த கருவேப்பிலையும் பச்சை பூண்டு, வதக்கக்கூடாத கருவேப்பிலை, பச்சை பூண்டு ஒரு பூண்டு முழுசாக எடுத்துக்கங்க. உங்களுக்கு தோல் வேணாலும் உரிச்சுக்கங்க, இல்லை உரிக்கலனாலும் அப்படியே போடலாம். அதுவும் மருத்துவத்தன்மை தான். கழுவி எடுத்துக்கங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, இது காரமான காஞ்ச மிளகா, அதான் ரெண்டு போதும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கோழி குண்டு அளவுக்கு அந்த கருவேப்பிலை தகுந்த மாதிரி புளி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை போட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கங்க. தாளிப்பு வேணாம், எண்ணெயில் வதக்க வேணாம். இந்த மருத்துவத்தன்மை கெட்ட வைரஸ் நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றும். நீங்கள் மருந்தால் இல்லை ஜுரத்தால் என்னென்ன உங்களுக்கு அந்த பக்க விளைவு இருந்துச்சு அது எல்லாமே இது வந்து சரிப்படுத்தி உடம்பை வந்து ஒரு ஃப்ரீனஸ்ஸாக வச்சுருக்கோம். இந்த துவையல் வந்து நம்ம பசுமையாக அரைக்கிறதால நான் நிறைய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரி நான் நமக்கு வேலை செய்யும் உடம்புல. அதேமாதிரி நீங்கள் சாதா டைமில் கூட நீங்கள் துவையலை நீங்கள் அரைச்சி இதுமாரி சாப்பிடும்போது முடி கொட்டுறது நிற்கும். நல்ல ஒரு அயன் சத்து நமக்கு கிடைக்கும். வதக்கிறதாலேயோ மற்றதாலேயோ நமக்கு வந்து சத்து கிடைக்காது. இப்படி தாங்க தொட்டுக்கணும், நல்லாயிருக்கும். சூப்பராக இந்த புளி, பச்சையான பூண்டு, பச்சையான கருவேப்பிலை இந்த புளியோடு சேர்த்து அரைக்கும் போது நல்லா தான் இருக்குங்க. நான் அப்பயே நீங்கள் அரைச்ச உடனே சாப்பிட்டீங்கன்னா, அம்மியில் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அரைச்ச உடனே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகும்போது லைட்டாக சிறு கசப்பு வர மாதிரி தெரியும். அரைச்ச உடனே நீங்கள் சுட சுட ரசம் வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு ஃபீவரால் வந்த எந்த பக்க விளைவும் வராது. நன்றி, வணக்கம்.